அன்பு மாணவ செல்வங்களே, செப்டம்பர் பதினைந்தாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை செய்தீர்கள். ஆயினும் அப்பரீட்சைத்தாள்கள் கசிந்தது நிரூபிக்கப்பட்டமையினால் அந்த பரீட்சைகள் செய்த தாள் மதிப்பீட்டு நடவடிக்கை நிறுத்தப்பட்டுள்ளது. புலனாய்வு பிரிவினரும் கல்வி பரீட்சை வெளியீட்டு திணைக்களமும் இணைந்து அந்த பரீட்சையை மீள நடத்துவதா என்பதை ஆய்வு செய்ய உள்ளது. ஆயினும் அப்படி எப்படி ஆய்வு செய்தாலும் பரீட்சை வெகு விரைவில் நடத்தப்பட வேண்டும். காரணம் என்னென்றால் தரம் ஆறு அடுத்த தை மாதத்திலிருந்து அனுமதிக்க அதாவது அனுமதிகள் வழங்க வேண்டும். அப்போ அதற்கான நடவடிக்கைகளுக்காக பரீட்சையை அப்படி நடத்துவதாக இருந்தால் வெகு விரைவாக நடத்த தீர்மானிப்பார்கள். இப்ப அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் எல்லாம் கடும் முயற்சி செய்து இரவு பகலாக மட்டுமல்ல அதிகாலையிலிருந்தும் முயற்சி செய்தீர்கள். உங்களுக்கு வந்த பரீட்சைத்தாள் உண்மையிலேயே தொடர்ச்சியான பயிற்சி செய்தவர்களுக்கு இலகுவானதாகவும் பயிற்சி செய்யாதவைக்கு மிக கடினமானதாகவும் அமைந்தது. ஆயினும் அந்த நாற்பது வினாக்களுக்கும் ஏதோ என்னால் இயன்றளவு பொருத்தமான விடைகளை வழங்கினேன். அதில் ஓரிரு வினாக்கள் விடைகள் தவறாக இருக்கலாம். ஆயினும் இப்ப இப்ப அதை சிந்தித்து பார்க்கின்ற போது அந்த விடைகளை திருத்தக்கூடிய ஆற்றல் என்னிடம் இருக்கின்றது. அந்த வகையில கைவிட்டு போகாமல், அதாவது கற்றல் நடவடிக்கைகள் கைவிட்டு போகாமல் நான் மீளவும் என்னுடைய இலவச கற்பித்தல் கருத்தரங்கு வகுப்பை ஆரம்பிக்க தீர்மானிக்கிறேன். என்ன காரணம் என்றால் கைவிட்டால் எல்லாம் மறந்து போயிடும் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். திருதி பண்டு ரெண்டு கிழமையில பரீட்சை என்ற உடனே உடனடியாக நீங்க அதற்காக கற்பது சாத்தியமில்லை. ஆகவே அதற்காக நாங்கள் முன்கூட்டியே எங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக நான் இந்த காலை வகுப்புகள் இப்போது தரம் அடுத்த வருட தரம் நாலு தரம் ஐந்துக்கு வரப்போற மாணவர்களுக்கு, இப்பொழுது தரம் மூன்று தரம் நாலு படிக்கும் மாணவர்களுக்கு நடத்தி கொண்டிருக்கின்றேன். அது திங்களில் இருந்து வெள்ளி வரை என நிர்ணயிக்கப்பட்டு காலையில் ஐந்திலிருந்து ஐந்தரை வரை நடத்தி கொண்டிருக்கின்றேன். அவர்களையும் நூறு பேருக்கு மேல் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் வகுப்புக்கு அறுபது எழுபது மாணவர் தான் சமூகம் தருகின்றார்கள். இப்ப அவர்களுக்கு பிற்பாடு நிச்சயமாக திறம்பட கற்பிக்க முடியும். இப்ப விட்டது குறை தொட்ட குறை என்று நீங்கள் இது ஒரு தடைக்கல்லாக அமைந்தாலும் இதை ஒரு படிக்கல்லாக நினைத்து கொண்டு இது ஒரு சாதகமாக பயன்படுத்தி நல்ல பெறுபேறு பெற ஒரு சந்தர்ப்பம் அமைந்திருக்கின்றது. எப்படி என்றால், இதே மாதிரி தான் இது பேப்பர் லீக் ஆகி இல்லை. தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டும் இரு பரீட்சைகள், இந்த தரமைந்து பரீட்சைகள் இரு தடவைகள் நடத்தப்பட்டது. அப்ப என்ன நிலை என்றால், வடக்கு கிழக்கில இந்த நிர்வாகத்தின் போதாமையாலே அவர்கள் அந்த நேரம் மீள அந்த பரீட்சைகளை செய்தார்கள். அதுவும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ஏதோ ஒரு இடர்பாட்டில் திரும்ப பரீட்சை வைத்த போது அந்த தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பரீட்சையை பொறுத்தவரையிலே ஓரளவு வித்தியாசமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெற்ற மீள வைக்கப்பட்ட பரீட்சைத்தால் முதல் பரீட்சை செய்த தாளின் ஓரளவு பெருமளவு தழுவலாக இருந்தபடியால் நாங்கள் இப்ப நடந்து முடிந்த பரீட்சைத்தாளில் உள்ள வினாத்தாள் ஒன்றின்ற நாற்பது வினாக்களுக்கும் வினாத்தாள் ரெண்டு உங்களுக்கு பாடசாலை பாடப்பிறப்பு ஓரளவு இலகுவாக இருக்கும். அதையும் நாங்க இந்த இனி நடத்த இருக்கின்ற வகுப்பிலே இலவச, அதாவது த திரும்ப தரமைந்துக்கு தயாராகின்ற வகுப்புகளை நடத்த தீர்மானித்து, அதாவது இருபத்தி ஓராம் திகதி இலங்கை தேர்தல் தினத்திலிருந்து அதிகாலை நாலரையிலிருந்து ஐந்தரை வரைக்கும் வகுப்பு அந்த அதாவது அந்த பேப்பரை அடிப்படையாக கொண்டு, லீக் ஆகின பேப்பரை அடிப்படையாக கொண்டு அந்த வினாக்களுக்கு விடை காணுகின்ற இலகு விளக்கங்களை சொல்லி பிள்ளைகளிடமிருந்து மிக தெளிவுபடுத்தும் வகுப்பை நடத்த தீர்மானித்து இந்த காணொலியை யூடியூப்பில் பதிவேற்றம் செய்து என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இதனை வழங்குவன். விரும்புகின்றவர்கள், அதாவது இந்த வகுப்பை நான் நடத்துவது குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது மாணவர்களுக்கு மேல் மீள படிப்பதற்கு விரும்பு விரும்பினார்கள் ஆயின்தான் இந்த வகுப்பை நடத்துவேன். காரணம் என்னென்று சொன்னால், பல பேர் இந்த பரீட்சைக்கு பிறகு போர் அடித்து எங்களுக்கு எக்ஸாமே வேண்டாம் என்று கூடி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார்கள். அந்த முறையில் சில பெற்றாரே விரக்தி நிலையிலே இருக்கின்றபடியால் இந்த வகுப்பை நடத்துவது சாத்தியமா சாத்தியமில்லையா என்பது எனக்கு தெரியாத நிலையில, அதாவது நாளைய தினம் இருபத்தோராம் திகதி காலை நாலரையிலிருந்து ஐந்தரை வரைக்கும் இந்த வகுப்பை நடத்த தீர்மானிக்கின்றேன். இந்த காணொளியை பார்த்த பிறகு நீங்கள் அதில் பங்கு பெற்ற விரும்பினால் இதில் கொமெண்டாக உங்களுடைய கருத்துக்களையும், பங்கு பெற்ற விரும்பினால் உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய பெயர் பெயர் பேரையும் தாருங்கள். அதாவது நான் ஏற்கனவே வகுப்பில் உள்ள, அதாவது குரூப்பில் உள்ள பிள்ளைகளுக்குத்தான் லிங்க் அனுப்புவேன். மேலதிகமாக புதுசாக பெறுவதென்றால் உடனடியாக எனக்கு வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய பேரையும் நீங்கள் கல்வி கற்கும் பாடசாலை பெயரையும் அனுப்புங்கோ. நான் அவர்களை இணைத்து கொண்டு நாளைய தினம், அதாவது இருபத்தி ஓராம் திகதி அதிகாலை நாலரை முதல் ஐந்தரை வரை அந்த அதாவது அரச பரீட்சை வினாக்களே பரீட்சை முதல் வினாத்தாள் ஒன்று விடை காணும் விளக்கங்கள் எல்லா மாணவர்களுக்கும் தெளிவாக விளங்கும் வருகிற வகையில் வழங்க தீர்மானிக்கின்றேன். நன்று. உங்கள் கருத்து கணிப்பில் தான், உங்கள் கொமெண்டில் தான் நடத்துவது பற்றி தீர்மானிக்க முடியும். நன்று.